இந்த ஆயுள் முடியறதுக்கு முன்னாடியே இறந்துடுறாங்களா தற்கொலை பண்ணி, அவங்களோட ஆத்மா வந்து ஆயுள் முடிய வரைக்கும் இருக்குன்னு சொன்னீங்க.
இருக்கும், சுற்றிக்கினே இருக்கும். அது அதுக்கு நேரம் வரும்போது திருப்பி ஒரு கர்ப்பத்தில் போய் போகிறோம்.
சுற்றின்னு இருக்கும். நம்ம இந்த பாதை நம்ம இந்த பாதை பயணம் பண்ணிட்டு இருக்கிறது நமக்கு அறிய முடியுங்களா ஐயா?
அதெல்லாம் அறிய முடியாது, எதையுமே அறிய முடியாது உலகத்தில்.
அறிய முடியுங்க. ம்.
உன்னை அறியறதை பாருங்கள், இன்னொன்று அறியறதை நீங்கள் தேடாதீங்க.
ஆ சரி.
எப்பவுமே உங்களை யாருன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க.
சரிங்க.
நீங்கள் எதுக்காக பிறந்தீங்க, எதுக்காக வளர்ந்தீங்க?
சரிங்க.
பிறந்து வளர்ந்து செத்து போய் மிருகம் மாதிரி சாவறதுக்காக பிறந்தோம் நம்ம. அப்போ வேறு ஏதோ ஒரு காரணம் இருக்குது அப்படின்றது உங்களை தேடினீங்கன்னா தான் கடவுளை தெரிஞ்சிக்க முடியும்.
ஆ
இந்த மனித பிறப்பே வந்தது எதுக்குன்னா 84,000 கோடி ஜீவராசிகள் இருக்குது.
சரிங்க.
இத்தனை ஜீவராசிகளிலையும் கடவுள் இருக்குதுன்னு மனிதனுக்கு தவிர மற்ற ஜீவராசிக்கு தெரியாது.
சரிங்க.
அப்போது இந்த மனிதன் பிறந்ததே கடவுளை அடையிறதுக்கு தான். ஆனால் அதை அடையிறத விட்டு போட்டு இவன் ஆசையில் அலைஞ்சி கட்சியில் அங்கே ஒன்றுத்துக்கு உதவாத சாகிறான். அதனால தான் இவ்வளோ பேசி 40 வருஷமாக இப்படி பேசின்னுக்கிறேன்.
ம்.
மக்கள் தன்னை அறியறதுக்கு ட்ரை பண்ணுங்க.
சரிங்க.
யாரையுமே நம்பாதீங்க, உங்களை நம்புங்க, கடவுளை நம்புங்க. அதில் தான் காப்பாற்றும் உங்களை, அதுதான் கை கொடுக்கும் அப்படின்ட்டு. அதனால் பேய் அறியலாமா, பிசாசு அறியலாமா, செத்து போனவங்க அறியலாமா, என்ன பண்ண போகிறெல்லாம் அறிஞ்சு சரி பார்த்தேன். ஒரு ஆன்மா வந்து உங்கள்கிட்ட பேசு, என்ன பண்ணிட்டு அதை வச்சுக்கினேன் நான் கொள்ளாட்சின்னு வர சொல்லுவியா தம்பிச்சே?
இல்லைங்க. இல்லை இல்லைங்க.
பின்ன அதெல்லாம் தேவையற்ற கற்பனை இல்லை. இதெல்லாம் தன்னை அறியத்துக்கு முயற்சி பண்ணுங்க, அதுதான் பெரிய விஷயம்.
சரிங்க.
நான் நானுன்னு சொல்கிறோம், அது உடலா தலையா கையா காலா எது நான்? அந்த நான் என்ற பொருள் எது? நான் என்றது வெளியே போனால் நம்ம இல்லை பொணமாக படுத்தும் கிடக்கிறோமே. அப்போ நான் என்ற பொருளை அறியணுன்றதை நீங்கள் உங்களுக்கு முயற்சி பண்ணி உங்களை தேடுங்க. அதை விட்டு போட்டு நீங்கள் கண்டதை கற்பனையில் தெரிஞ்சிங்கன்னா எதையுமே தெரிஞ்சிக்க முடியாது. எவனா எப்படியானா சாவட்டும், அவன் ஆயில் முடிஞ்சு சாவட்டும், ஆயில் முடியாது சாவட்டும், நீ சாகாத இருக்கிறதுக்குள்ள கடவுளை பிடிச்சிக்கோ, அதான் உனக்கு நல்லது.
சரிங்க. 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 சரி, இன்னொரு சந்தேகங்க.
ஆ சொல்லு.
பத்ரகிரியார் ஐயா வந்து முக்தி அடைஞ்ச ஸ்தலம் எங்கங்க ஐயா?
ஆ ஆ திருவிடைமருதூர்,
பத்ரகிரியாருங்க முக்தி அடைஞ்ச இடம் எதுங்க? திருவிடைமருதூர். பட்டினத்தாருங்க ஐயா?
ஒற்றி ஊரா திருவத்தூர்.
திருவத்தூர். சரிங்க, ஆத்மா.
சரி.
ஒரு கேள்விங்க சாமி.
ஆ என்ன கேள்வி?
குலதெய்வம் கூட பிறந்தவங்களால ரொம்ப பாதிக்கப்பட்டு கஷ்டப்படுறேன்.
ம் ஓ ஆ
அதனால் வந்து மாமனார் வீட்டில் என்னை நம்பி மச்சினன் வந்தாப்புல இறந்துட்டார்.
சரி.
அதனால் அவங்களுக்கு வாரிசு இல்லை.
ஆ
எனக்கு என்னென்னா கூட பிறந்தவங்களோட குலதெய்வம் கூட கும்பிட முடியல.
ஆ
அதனால் மாமனார் வீட்டிலே அங்கே கும்பிட்டுக்கலாமான்னு ஒரு கேள்வி சார்.
குலதெய்வம் கும்பிட்றதால குழந்தை பிறந்துட்டா? நேற்று என்கிட்ட ஒரு 4 பேர் வந்தாங்க.
குழந்தைக்கு இல்லை சாமி.
முன்னேற்ற சொல்லியிருந்தேன் நான், அவங்களுக்கு சொல்லி அனுப்பிச்சிருப்பேன். நான் குலதெய்வமாவது கோத்திர தெய்வமாவது தெய்வம் ஒன்று தான் உலகத்தில்.
சரி.
நீயா மனசில் நினச்சிக்கிறதுலாம் உனக்கு நடந்துக்கினுக்குது. குலதெய்வம் கோத்திர தெய்வம் இல்லை. குலதெய்வன்றது யார் எப்பன்னு பார்த்துக்கிறியா?
இல்லை சாமி.
பார்க்காத எப்படி எத்த குல தெய்வன்ற?
இல்லை, பெரியவங்கெல்லாம் போன
எது குல தெய்வன்றது எது? அது பெரியவங்க சொல்லட்டும், பெரியவங்க ஞானத்துக்கு வந்தாங்க, நீ வந்துக்கிறிய.
அந்த தான் சாமி.
குலதெய்வன்றது யார் அது சொல்லு.
எனக்கு தெரில சாமி.
பின்ன தெரியாத குலதெய்வம் கும்பிட போறேன்றியே, இது குருட்டுத்தனம் இல்லை இது. வள்ளலாரு ரொம்ப அழகா சொன்னாரு. 3 குருடன் யானை பார்க்க போனானா.
சரிங்க சார்.
ஒரு குருடன் என்ன பண்ணானா, வாழை தடவுனானா. தடவிட்டு அவன் சொல்றானா, யானை வந்து தொடப்ப மாதிரி இருக்குது நானா. ஒரு குருடன் காலை தடவுனானா, யானை வந்து உலக்க மாதிரி இருக்குது நானா. ஒரு குருடன் காதை தடவுனானா, யானை முறை மாதிரி இருக்குது நானா. ஆனா ஒருத்தன் கூட யானையை பார்க்கல. அதை மாதிரி கதையாக்குதாப்பா உன் கதை. குலதெய்வமே தெரியாது, நான் குலதெய்வம் கும்பிடுப்பேன். எத்த போய் கும்பிடுவேன், என்னான்னு கும்பிடுவேன்? போய் சொல்லுவியாங்க எதுன்னே தெரியல குலதெய்வமே, நீயே வந்து சொல்ல வரைக்கும் நான் கும்பிட்டு இருக்கிறேன்னு. ஏன்பா இந்த மாதிரிலாங்கிறீங்க இவ்வளோ வயசாகி கூட? உங்களை உணர கத்துக்குங்கப்பா முதல்ல. எந்த குலதெய்வமும் உன்னை காப்பாத்தாது. காப்பாத்தி இருந்ததுன்னா ஊர்ல சாவே நடக்காது.
சரிங்க சார்.
எல்லாரையும் குலதெய்வமே காப்பாத்தி விட்டுடும்.
இந்த பிறவியில் ஆணாவும் பெண்ணாவும் பிறவி எடுத்தவங்க அதே மாதிரி அடுத்த பிறவியில் அதே ஆணா பெண்ணாக தான் பிறப்பாங்களா, இல்லை வேறையா பிறப்பாங்க?
ஆ சரி. இல்லை, உன் பொண்டாட்டி புருஷனா ஆகிடும் அடுத்த பிரிவில், நீ பொண்டாட்டி ஆயிடுவிய.
இல்லை தெரியலைங்க.
ஆணு பெண்ணுன்று உடல் சம்பந்தப்பட்டது, பிறவி எடுக்கிறது ஆன்மா சம்பந்தப்பட்டது.
அதுதாங்க சாமி. இப்போ நான் இல்லைங்க சாமி, இல்லைங்க சாமி, என்னுடைய சந்தேகம் என்னென்னா, இப்போ நான் ஆணாக இருந்து நான் செய்யக்கூடிய தவறு
அதான்பா, இப்போ பொண்ணா பிறந்தா அடுத்த வாட்டி பொண்ணா பிறக்க மாட்டேன் நீ. இந்த வாட்டி ஆணா பிறந்தா அடுத்த வாட்டி ஆணா பிறக்க மாட்டேன், அலியா கூட போயிடுவேன். 3 இருக்குது இல்லை, ஆணு பெண்ணு அலி 3 இருக்குது. இந்த 3ல எதுவாக வேணாலும் ஆயிடலாம். உடலுன்றது ஆணு பெண்ணு உடலுக்கு, ஆன்மாக்கு கிடையாது. ஆன்மா எது இடம் கிடைக்குதோ அதில் போய் பொந்துக்கு போகுது. அது ஆண் உடலாகவும் இருக்கும், பெண் உடலாகவும் இருக்கும். எதுவாக பிறக்க போகுதுன்னு யார் கண்டுபிடிச்சது? கடவுளுக்கே தெரியாது.
இல்லைங்க சாமி. இப்போ நான் ஆணாக செய்தப்ப இருந்தப்ப செய்த பாவங்கள் வந்து மறுபடியும் பெண்ணாக எப்படிங்க இருந்து எப்படிங்க சாமி அதை நேர் செய்ய முடியும்?
அனுபவிப்பு அடுத்த பிறவியில், அடுத்த பிறவியில் அனுபவிப்பு. இப்போ ஒரு கணவன் பண்ணி கல்யாணம் பண்ணி கொடுக்குறாங்க.
ம்
ஆனால் அவங்களுக்கு வந்து எந்த பாவம் பண்ண புண்ணியம் பண்ணன்னு தெரியாது.
ம்
ஆனால் அவங்க முன்னாடி பண்ண பாவத்தை பார்த்தீங்கன்னா கணவன்கிட்ட மாட்டிக்கின்னு அந்த மனைவி லோல் படுவான்.
ம்
இவன் அவன் குடிகாரனாக இருப்பான், இவளுக்கு சோறு கூட போட மாட்டான், அடிச்சு துன்புறுத்துவான். அவள் போய் அம்மா வீட்டில் சொல்கிறது வெக்கப்பட்டதுன்னு சொல்லாத உதப்பட்டு சாவாங்க.
ம்.
அதே நேரத்தில் பொண்டாட்டி அராஜகம் பிடிச்சவளா இருப்பான், புருஷனை உள்ளே தள்ளி கதவு மூடிட்டு பொழப்பான், வெளியே வந்து அடிப்படாத மாதிரி உட்காந்து இருப்பான், அவன் அவஸ்தைப்படுவான். இது நம்ம செய்த பாவ புண்ணியத்துக்கு ஏற்ற மாதிரி நடக்கிற விஷயங்கள். அதனால தான் சொல்கிறது, கடவுளை தேடுங்க, பாவத்தை குறைங்கன்றது.
ஆன்மீகத்தில் கேள்விப்பட்ட விஷயம் ஐயா, முப்பாழ் சொல்கிறாங்க ஐயா.
ஆ ஆ ஆ
முப்பாழ். அதே எடுத்து அதே பொருள் அந்த முப்பாழ்ன்ற வார்த்தையை முப்பாழும் பாழ், அதற்கு அப்பாலும் ஒரு பாழ் அப்படின்றாங்க ஐயா.
ஆமாம், இதை தானே முதல்லயே உனக்கு சொல்லிட்டு இருந்தேன் நான்.
அப்படின்னா என்னங்க ஐயா?
வெட்ட வெளின்னுட்டு முப்பாழ் மூணு விதமான வாழ்க்கை இங்கே.
ஐயா
ஒரு மனிதனுக்கு உலகத்தில் மூணு விதமான வாழ்வு. இளமை வாழ்வு, இடைப்பருவ வாழ்வு, முதுமை வாழ்வு.
ஐயா ஐயா ஐயா
இந்த மூணுமே பாழாக போயிடும். இப்போ உனக்கு இளமையை வர சொன்னா வருமா?
வராது ஐயா,
இடைப்பருவத்தை எனக்கு வர சொன்னா வருமா?
வராது ஐயா.
இப்படி ஒவ்வொருத்தருக்கும் மூணு விதமான வாழ்க்கைகள் வாழ்ந்து அத்தனையும் பாழ் பண்ணிக்கிட்டு தான் வரும். ஆனால் இந்த பாழ் இல்லை, இதை விட ஒரு பாழ் இருக்குது.
ஐயா
நீயே பாழாகணும். ஏன்னா இங்கே நான் பாழாகிறதில்லை, நான் உடலை தான் விடுறேன்.
ஆமாங்க,
திருப்பி திருப்பி இன்னொரு உயிரை எடுத்து உடலை எடுத்துன்னுக்கிறேன்.
சரிங்க.
ஆனால் இந்த உடலே எடுக்கக்கூடாதுன்னா நானே பாழாகணும். இதுதான் இந்த முப்பாழுக்கு அப்பால் ஒரு பாழ்.
ஆ
அது எங்கே போய் பாழாகும் அப்படின்னா, சிவத்தில் எப்போ போய் சேர்றியோ, நீ வெட்ட வெளி தாண்டியோ கோள்களை, அன்னைக்கு நீ பாழாக போயிடுவ, இல்லாமல் போயிடுவ.
ஓ ஓ ஓ
நீ இல்லாமல் போகிறேன்னா என்ன காரணம் அப்படின்னா, எதுலேருந்து நீ ஜனனம் பண்ணியோ ஆரம்பத்தில் நீ அதிலேயே போய் இணைஞ்சிட்டேன்னு அர்த்தம்.
ஐயா.
அதிலேருந்து பிரிஞ்சு இருக்கிற வரைக்கும் இங்கே பிறப்பெடுத்துக்கினே இருப்ப. அதோட இணையும் போது நீ இல்லாமல் போயிடுவ.
ஆ ஐயா
அதுக்காக தான் இந்த யோகமே.
ஐயா
இந்த பிறவிகளில் நம்ம என்ன சாதிச்சிட்டோம்? பொண்டாட்டி கட்டணும், பிள்ளைங்க பெற்றுக்கணும், என்ன சாதனை ஆயுது? பண்ணி கொடுத்தா 10 குட்டி போட்டுக்குது, எல்லாம் செய்யறது தான் செய்த.
ஐயா, இந்த உலகத்தில் இருக்க அத்தனை ஜீவராசிகளுமே
நீ என்ன அதிசயமாக செய்த?
சரி.
அதிசயமாக செய்யணும்டா, உன்னையே நீ அழிச்சிடணும்டா, நீ இல்லாமல் போயிடணும். அப்படின்னா என்ன பண்ணணும்? இந்த முப்பாழும் கடந்து அப்பாழ போய் ஒரு பாழாகணும். அடைஞ்சீன்னா நீ இல்லாமல் போயிடுவ, இங்கே பிறப்பு இல்லாமல் போயிடும். வசதியாக வாழறான் ஒருத்தன், 10 வாட்டி பிறக்கணும்னு ஆசைப்படுறான்.
ஐயா. ஆமாம் ஆமாம்,
நான் இப்படியே வாழணுங்கணும், என்னமா அக்ரிமெண்ட் போட்டுக்கிற மாதிரி அடுத்த பிரிவிலையும் இதே மாதிரி வசதியாக வாழ, அடுத்த பிரிவில் பிச்சை என்ன பண்ணுறது இல்லை?
சொல்லுங்க உண்மை
அதனால் இப்போ வசதியாக வாழறவன், துன்பம் இல்லாத வாழறவன் அடுத்த வாட்டி நான் பிறக்கணும்னுவான்.
ஐயா.
சோத்துக்கே வழி இல்லாத, தொழிலே இல்லாத கஷ்டப்படுறவன் என்ன பண்ணுவான்? இந்த பிறப்பே வானான்னுவான் இல்லையா?
வேண்டாம். ஆமாம்,
உலகத்தில் இப்படி இருக்குது, அப்படி இருக்குது.
கண்டிப்பாக
இந்த பிறப்பு இல்லாமல் இருந்தால் இன்ப துன்பங்கள் இல்லாமல் போகுது. அதனால் இறைவனோட கலந்தாதான் அது நடக்கும். அதை இறைவனோட கலக்கிறதுக்கு தான் ஒரு ரூட்டு போட்டு கொடுக்குறேன் நான்.
ஐயா.
இப்படி போங்க, போனீங்கன்னா அதில் சேருவீங்கன்ட்டு.
நாம் இது வரைக்கும் நிறைய கதைகள்லையும் சரி, கேள்வி முறைகள்லையும் சரி, நிறைய ஆசிரமங்கள் பாடசாலைகளை பற்றி கேள்விப்படுறோம். ஏன் ஒரு குரு அந்த அத்தனை பாடசாலைகள்லையும் குருகுலத்துலேயும் ஒரு குரு எல்லாருக்கும் ஒரே பாடத்தை தான் சொல்லி கொடுக்குறாரு ஐயா.
சரி,
ஆனால் எங்கேயோ அத்தி பூத்தா மாதிரி ஒரு சீடர்கள் இரண்டு சீடர்கள் இவ்வளவு மட்டும்தான் உருவாங்குறேன் அந்த குருகுலத்திலேயே குரு பரம்பரையிலேயே.
எல்லா காலத்திலும் அதுதான் அதுக்கு தான் விதி.
ஆமாய்யா, அது ஏன்யா எல்லாருக்கும் ஒரே பாடம் தான் கொடுக்குறாரு
அதுதான்ப்பா விதின்றது. நீ ஒரு குருகுலத்துக்கு போகணும், ஒரு ஞான பாதையை அடையணும். அடைஞ்சீன்னா நீ இறைவனை அடைவ, அதுக்காக நீ அதில் முழுமை பெறணும் அப்படின்னு வந்து சேர்றாங்க.
ஐயா?
சேர்றவங்க என்ன பண்ணுறாங்க, பாதி பேர் ஐயையோ இது கஷ்டமாகுதுங்க, நம்மளால் முடியலங்க. எத்தனை பேர் காத்தாலேருந்து பார்த்து இல்லை பொண்டாட்டி திட்டுறா என்ன, இது செய்யக்கூடாதுன்ற.
ஆமாய்யா,
அவன் வந்து உபதேசம் ஆர்வத்தில் தானே வாங்கினான்.
ஆமாங்க
வாங்கிட்டு போன பிறகு பொண்டாட்டி இனிமே இவனை விட்டுட்டு ஓடி போகிற மாதிரி எப்போ ஓடுவான்?
ஐயா.
ஒரு புருஷங்காரன் உலகத்தில் அம்மா விடுவான், அப்பா விடுவான், கடவுளையும் விட்டுடுவான், பொண்டாட்டியை மட்டும் விட மாட்டான். ஆனால் இந்த பொண்டாட்டிங்க என்ன பண்ணுறாங்கன்னா, இதில் போகக்கூடாது, போனீங்கன்னா நான் ஓடி போடுவேன் எங்கள் அம்மா வீட்டுக்கு அப்படின்னு பயமுறுத்துறாங்க. காலையிலேருந்து எத்தனை பேர் அந்த கேள்வி இல்லையா?
உண்மையா எல்லா பெற்றோரும் அந்த
அப்படி குருகுலத்துக்கு போன உடனே பொண்டாட்டி பயமுறுத்தும் போது என்ன பண்ணுவான்? என்ன ஒருத்தன் ஃபோன் பண்ணி கேட்குறான், சாமி எங்கள் சம்சாரம் இந்த மாதிரி டெய்லி சண்டை வலிக்குது, நான் தியானம் பண்ண போனால் நான் எங்கள் அம்மா வீட்டுக்கு போயிட்டு வந்து நான் என்ன செய்யணும்னா, அட பாவி கடவுளை விட்டுட்டு பொண்டாட்டியை பிடிச்சிக்கிட்டான்னு. ஏன்னா கடவுளால் வீட்டில் எதுவும் பிரச்சனை வராது, பொண்டாட்டியால் பூகம்மை வச்சிடும்.
கண்டிப்பா ஐயா
அதனால கடவுளை விட்டுட்டு ஏன் கும்பலன்னு கடவுள் எப்பவுமே கேட்க மாட்டார்.
கேட்க மாட்டாரு.
பொண்டாட்டி ஏன் பார்க்கலன்னு கேட்பா. அதனால பொண்டாட்டியை பிடிச்சிக்கிட்டான்னு. அப்புறம் இவன் எப்படி 100 பேர் வந்து சேர்ந்தா கூட ஞானத்தை அடைவான்? இதுதான் காரணம்.
காரணம் தானே.
பொண்டாட்டியும் ஒத்து போகணும், நல்ல வழி. நம்ம புருஷன் வந்து சாராக்கட்டில் போய் உட்காந்து இல்லை, திருட போல, கொள்ளடிக்க போல, முள்ள மாதிரி வேலை செய்யல, கடவுள் வழியில் போறாரு, நம்ம உறுதுணையாக இருக்கணும்னு எவன் பொண்டாட்டி ஒத்து போதோ அவன் போய் அடையிறான். இப்போ ஒரு பையன் ஒருத்த உபதேசம் வாங்கினான் பார்த்தியா, கேள்வி கேட்டான் தெரியுமா, எவ்வளோ உண்டு பையன் பார்த்தியா, ஒரு 12 வயசு இருக்கும்.
ஆமாய்யா, ஆமாய்யா. நம்ம 12 வயசு இருக்கும்.
இந்த வயசுல வந்து இந்த முழுமையை பெறும்போது அவன் நல்ல நிலைக்கு போவான். ஆனால் எல்லாத்தையும் அழிச்சிட்டு சட்டி கால் சட்டி எடுத்துன்னு வந்து உட்காடுறாங்க இங்கே.
கண்டிப்பா
அவன் எங்கே நல்ல நிலைக்கு போகிறது? அதே நேரத்தில் அப்பா அம்மாருங்க வந்து எல்லாத்தையும் காலி பண்ணிட்டு இங்கே வந்து உபதேசம் வாங்குறாங்க. பிள்ளைங்களை வாங்கணும்னு ஆசை வந்ததா?
வரல,
வரல. ஆனால் அந்த பையனுடைய அப்பாக்கோ அம்மாக்கோ அந்த ஆசை வந்து அந்த பையன் வாங்கியிருக்கிறான்.
வாங்கியிருக்கேன்.
இந்த மாதிரி வயசில் போகும்போது நல்ல ஞானத்தை அடைவாங்க. வயசாகி போகும்போது அதை செய்துன்னுக்கெல்லாம் மன அமைதியாக இருக்கலாம், ஆனால் கடவுள் அடைய முடியாது. இதான் வித்தியாசம்.
ஐயா சொன்ன ஒன்று அதுதான். அதாவது ஒரு பெரிய ஆன்மீகவாதியை பார்த்தாக்கா அவர்கிட்ட போய் ஆசீர்வாதம் வாங்கணும், அவருடைய நல்லுறவு இணக்கமாக இருக்கணும்னு நினைக்கிற ஜனம் ஏன் அதே பாதையில் தன்னுடைய கணவரோ அண்ணன் தம்பியோ தன்னுடைய மகனோ போகிறத தடுக்கிறாங்க ஐயா?
இந்த ஆசீர்வாதம்ன்றதை நான் ஏற்றுக்கிறது கிடையாது. நான் பல முறை பல வீடியோக்களில் சொல்லிக்கிறேன், என் காலில் விழாதீங்க தயவு செய்து.
காலில் யார் விழணும் அப்படின்னா சீடர்கள் மட்டும்தான் விழணும். ஏன்னா அவனுக்கு பல விஷயங்கள் சொல்லி கொடுக்குறோம், அதனால் சீடர் விழலாம். எல்லாரும் வந்து காலில் விழக்கூடாது, அது எனக்கு கஷ்டமாக இருக்குது. அதே நேரத்தில் இந்த மாலை போடுறது ஆடம்பரம் பண்ணுறது நான் ஏற்றுக்கிறது இல்லை அப்படின்றேன். ஆனால் கேட்குறாங்களா ஜனங்க?
இல்லையா,
நேராக வந்து பக்துன்னு காலில் விழுறாங்க. நான் என்ன பண்ண முடியும்?
மறுக்க முடியாது.
அந்த மாதிரி மாட்டிக்கிறது தான் சில மகான்கள். சொல்லு,
இல்லை, இந்த செயலில் ஏன் அவங்களுடைய எண்ணம் மாறுபடுது? அதாவது ஒரு ஒரு
இது ஒரு பொய்யான நினைப்புப்பா உங்களுக்கு. ஒரு ஆன்மீகவாதி வராரு ரோட்டில், அவர்கிட்ட போய் ஆசீர்வாதம் வாங்கிட்டோம்னா நம்ம கோட்டீஸ்வரன் ஆயிடலாம் அப்படின்னு இவங்களுடைய நினைப்பு.
தன்னுடைய தேவைகள்
யாருடைய ஆசீர்வாதம் வாங்கினாலும் நீ கோடீஸ்வரன் ஆக முடியாது. உன் விதி கோடீஸ்வரன் ஆக்கணும்னு இருந்தாலும் ஆகவே தவிர யாருடைய ஆசீர்வாதமும் உன்னை உயர்த்தாது. ஏன்னா குருவனுடைய ஆசீர்வாதமோ இல்லை மகான்களுடைய ஆசீர்வாதமோ உயர்றதா இருந்தால் உலகத்தில் ஏழையே இருக்க மாட்டான்.
இருக்க மாட்டேன்.
இது அறியாமையில் செய்கிற விஷயங்கள் இது. அதே நேரத்தில் மகான்களால் தவிர்க்கவும் முடியாமல் மாட்டிக்கிறாங்க. நான் எந்த வருஷமாவது கட்டுறேன்னு பார்த்தியா?
இல்லையா?
இது வரைக்கும் என்னுடைய குரு கிட்ட உபதேசம் வாங்கி 40 வருஷமாகுது. ரெண்டாவது குரு கிட்ட. முதல் குரு கிட்ட உபதேசம் வாங்கி 60 வருஷம் ஆகுது. இந்த ரெண்டாவது குரு கிட்ட உபதேசம் வாங்கி அண்ணா கவர் அன்னைக்கு அறுத்து போட்டார். உபதேசம் கொடுக்குற அன்னைக்கு. இன்னைக்கு வரைக்கும் அண்ணா கவர் இல்லாத எந்த உடம்புல எந்த கயிறும் கட்டாம இருக்கிறான். ஊருப்பட்ட தாயத்துங்களை கட்டின்னு வரான், ஊருப்பட்ட கவுருங்களை கட்டின்னு வரான் உடம்புல. ஆனால் இந்த கவுரியும் இந்த தாயத்துங்களையும் நம்புற அளவு கடவுளை நம்பலவன் அர்த்தம்.
இது பலமுறை சொல்லியிருக்கீங்க நீங்கள்.
நானே இங்கே எல்லா கவுரும் அறுத்து போட்டால் தான் உபதேசம் கொடுப்பேன். முன்ன கையில் கட்டின்னு வரான், தோள்பட்டில் கட்டின்னு வரான், கழுத்தில் மாட்டின்னு வரான், ஊர் பட்டத்தை. அவனை என்ன பண்ணுறது? அவன் அப்பாவியாக இருக்கிறான், அறியாமையில் சுற்றிங்கிறான். எக்கன்னா கெட்டு போடான்னு விட்டுறது நான். ஏன்னா இந்த கவுரு மேலே இருக்கிற ஊறி போனால் அறுந்து போக போகுது. உன் உயிர் அறந்தா என்ன ஆகும்? நீ இருக்க மாட்ட. அறாத அதை பார்த்துக்கிடான்றேன். ஆனால் இவன் அறத்தை கட்டி நம்பி தெரிஞ்சுன்னுக்கிறான். இவனை என்ன பண்ணுறது நான்? இதை மாதிரி எவ்வளோ பேர் காலையிலேருந்து பார்க்குறான், கழுத்தில் கவுரு, கையில் கவுரு, தலையில் கவுரு. கடவுள் இதெல்லாம் மாடா விரும்புகிறான், உன்னுடைய உயிரை விரும்புகிறான். அதை சுத்தப்படுத்தி கொடுக்க முடியல. கண்டதை வேஷம் கட்டின்னு தெரியுற. இது வரைக்கும் நான் எந்த வித கயரும் கட்டினதே கிடையாது. எந்த மாலை போடுறது, அதை கட்டிக்கிறது, இதை கட்டிக்கிறது, இந்த ஆடம்பரம் பண்ணுற வேலைலாம் நான் பண்ணுறதில்ல. எனக்கு அது பிடிக்கவும் பிடிக்காது. நான் நானாகவே இருக்கணும் எப்பவுமே, அதான் எனக்கு பிடிக்கும். அந்த மாதிரி இருக்க பழகணும். இருக்க மாட்டேன்றாங்களே, என்ன பண்ணுறது? ஏன்னா நிறைய சாமியாருங்க இப்போ அப்படி தான் போட்டு அவங்களுக்கு காட்டுறாங்க.
அதுவும் ஐயா சொல்கிறதும் உண்மைதான் ஐயா.
அதனால் அவங்க என்ன பண்ணுறாங்க, இதெல்லாம் போட்டுக்கினா தான் கடவுள் வருவார் போல இருக்குதுன்னு போட்டுக்கிறாங்க.
இல்லை, மனுஷன் போட்டுக்கிறத விட ஐயா சொல்கிற மாதிரி ஆட்கள் அதை விட பல மடங்கு போட்டுக்கிட்டு சொல்கிறாங்க.
அதான் நிறைய நிறைய. அதனால் இவங்களும் மாட்டிக்கிறாங்க. அவர் போட்டிருந்தாரு, இவர் போட்டிருந்தாரு, அவர் உத்ராட்சம் கட்டிங்கிறாரு அப்படின்லாம் போட்டுக்கிறாங்க. எதாலையும் கடவுள் வரமாட்டான், உன் மனசால தான் கடவுள் வர வைக்கணும். அது மாதிரி நீ நடந்துக்கணும், நீ அதில் பயணம் பண்ணணும். அதுதான் உண்மையான ஞான பாதை. அதை விட்டுப்புட்டு நீ ஊர்பட்ட வேஷம் கட்டுறதால ஒரு ஞானமும் வராது.
ஞானத்துக்கு அதுக்கு சம்பந்தமே கிடையாது.
ஆமாம்.
அதனால் நான் கடவுளை நம்புருவேன். அதனால் எந்த கௌரியும் நான் கட்டுறதில்லை. கடவுளை நம்பாதவங்க கண்டதை கட்டின்னு திரிவாங்க. தெரிஞ்சு போகிறோமே, எனக்கு என்ன போச்சு? நான் அதை பற்றி யோசிக்கிறதே கிடையாது. ஏன்னா முன்னெல்லாம் நான் ஃபஸ்ட்டு உபதேசம் கொடுக்குற காலத்தில் அவன் எதை உத்ராட்சம், கையில் கவுரு, அண்ணா கவுரு, கழுத்தில் கவுக்கு தாய்த்துங்க எல்லாம் அறுத்து தண்ணியில் போட்டுவா, அப்போ தான் உபதேசமே. இல்லைன்னா இல்லை போயிட்டு வீட்டுக்கு போயிட்டுன்ட்டு. ஏன்னா நீ உன்னையே நம்பலை, கடவுளையும் நம்பலை, இந்த கவுத்தை நம்பின்னு சுற்றிங்கிற. உனக்கு உபதேசம் கொடுத்தா அது யூஸ் ஆகாது இல்லையா?
கண்டிப்பாக. ஆமாம்.
அதனால் நான் உபதேசம் கொடுக்க மாட்டேன் முன்ன. இப்போ என்ன பண்ணுது, 50 பேர் வரான்னா 25 பேர் கவுரு கட்டிங்கிறான். நான் என்ன பண்ணுறது? ஏக்கன்னா கேட்டு போங்கடான்ட்டு விட்டுட்டு நான் உபதேசம் கொடுங்கன்ட்டு உட்காந்துங்கிறேன். நீ என்ன ஒன்றா கட்டிக்கப்பா, இல்லை சொல்கிறேன்.
அது எனக்கு வேண்டாம். அதில் தான் ஒன்றும் இல்லைன்னு தெரிஞ்சதுக்கப்புறம் எதுக்கு அப்படின்னா அது வார்த்தை வேறு சொந்துங்களோ.
மனுஷனோட மனசு எப்படிப்பட்டதுன்னா, நம்ம வாழ்ந்த வாழ்க்கையில் ஒரு 50 வருஷம் வாழ்ந்துருப்போம் அப்படின்னா எவ்வளோ சந்தோஷங்கள்லாம் நம்ம அணிஞ்சிருப்போம். ஆனால் அதையெல்லாம் திரும்ப திரும்ப அசைப்படுறோமானா இந்த மனசு ஒரு நாளும் அதெல்லாம் அசைப்படாது. நான் இந்த நாளில் இன்றைக்கி சந்தோஷமாக இருந்தேன்னு ஒருத்தர் கூட சொன்னதே கிடையாது. ஆனால் அவங்க வாழ்க்கையில் ஏதோ ஒரு அடிபட்டிருப்பாங்க, ஏதோ ஒரு துன்பம் இருக்குன்னா மனசானது திரும்ப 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 அந்த துன்பத்தை தான் நினைக்குமே தவிர வாழ்க்கையில் நடந்த இன்பத்தை ஒரு நாள் நமக்கு படம் போட்டு காட்டாது. ஏன் அப்படின்னா துன்பத்தை திரும்ப திரும்ப அதை அசை போட்டு நமக்கு முன்னாடி நிறுத்தினாதான் நாம் இப்போ இருக்கிற நிலையை விட்டு இன்னும் நம்ம கீழ்நிலைக்கு போக முடியும். மாயோட வேலை நம்மளை மேலுக்கு கொண்டு போகிறது அதோட வேலை இல்லை. இருக்கிற நிலையிலேருந்து உன்னை எப்படிலாம் கீழே கொண்டு போகிறதுக்கு என்னெல்லாம் பண்ண முடியுமோ அது அதோட விஷயத்தை பண்ணும். மாயன்றது ஒரு பொருளோ ஒரு அடையாளப்படுத்தவே முடியாது. நம்ம காணக்கூடிய இந்த உலகமே ஒரு மாயை தான். எப்படி சொல்ல முடியும் அப்படின்னா, இப்போ நம்ம நினைவு நிலையில் இருக்கும்போது இந்த உலகம் இருக்குது, நீங்கள் இருக்கிறீங்க, நான் இருக்கிறேன், பேசுகிறோம், போகிறோம், எல்லாம் பண்ணுறோம். நைட்டு ஒரு 10 மணிக்கு மேலே ஒரு தூக்கம் ஒன்று வருது. தூக்கம் வந்தவுடனே இவ்வளோ பெரிய பிரம்மாண்டமான இந்த உலகம் நம்ம கண்ணை விட்டு மறைஞ்சிருது. திரும்பி நம்ம எப்போ கண்ணு முழிக்கிறோமோ அப்போ தான் இந்த உலகம் வருது. அப்போ அது வரைக்கும் இந்த உலகத்தை மறைச்சி வச்சிருந்தது யார்? அப்போ இப்போ காட்டின்னு இருக்கிறது தான் அதே மாயை தான். அப்போ இறைவன் இந்த உலகத்திலேருந்து நீ தப்பிச்சு போகிறதுக்கு வழியை சொல்கிறான், தூங்க வச்சு சொல்கிறான். இந்த தூக்கத்தை உன்னால் நினைவு நிலையில அடைய முடிஞ்சால் அதுக்கு பேர் யோகம். தூங்கக்கூடாது. அந்த தூக்கத்தில் இந்த உலகத்தை மறந்து நான் எங்கே ஒரு புள்ளியில் நின்னனோ எல்லாத்தையும் மறந்து, எல்லாம் என் கூட தான் இருந்தாங்க. பொண்டாட்டி பக்கத்தில் தான் இருந்தேன், புள்ள பக்கத்தில் தான் இருந்தேன், நான் வீட்டில் தான் இருந்தேன். ஆனால் யாருமே என் நினைவுக்கு வரலை. அந்த மாதிரி நான் ஒரு குடும்பத்தில் இருந்து பண்ணும்போது கூட இந்த தூக்கத்தில் அனுபவித்து எனக்கு தெரியாமல் நடந்த விஷயங்களை நான் தெரிஞ்சே உணரணும். அங்கே போய் தூங்கின்னு இருக்கக்கூடாது. சாமி பாடம் பண்ணுறேன், எங்கே போனேனே தெரியல சாமி, எங்கேயும் போகல, நல்லா தூங்கிட்டேன்.
அங்கே தூங்கக்கூடாது. எனக்கு என்ன நடக்குதுன்னு எனக்கு தெரியணும். ஆனால் மனம் வேலை செய்யக்கூடாது. மனம் வேலை செஞ்சால் என்ன ஆகும் அப்படின்னா, நான் பார்க்கக்கூடிய காட்சியை அதை ஆராய ஆரம்பிச்சிடும். அதை ஆராய ஆரம்பித்தா வந்த காட்சி தானாக மறைஞ்சிடும். மனம் வந்த உடனே காட்சிகள் மறைய ஆரம்பிச்சிடும். அப்போ நம்ம உழைப்பெல்லாம் வீணாக போகும். நம்ம அந்த இடத்துல எப்படி இருக்கணும் அப்படின்னா, ரோட்டில் நம்மெல்லாம் பைத்தியக்காரனை பார்த்துருப்போம். அவங்க என்ன பண்ணுவாங்க, சம்மந்தமே இல்லாமல் எங்கேயோ ஒரு இடத்துல பார்த்தீங்கன்னா அப்படியே இருப்பாங்க. எங்கே பார்க்குறாங்கன்னு தெரியாது. நம்ம பார்த்தோன்னா ஒன்றுமே தெரியாது. ஆனால் அவங்க ஏதோ பார்த்தீங்கன்னா அப்படியே உட்காந்துப்பாங்க. அந்த மாதிரி மனம் செயல்படாமல், நம்ம புத்தி செயல்படாமல், நாமளும் எந்த புள்ளியில் நிற்க குருநாதர் கற்றுக் கொடுத்தாரோ அந்த புள்ளியில் நின்று அங்கே என்ன வருதோ அதை நம்ம ரிசீவ் பண்ணணும். சாமி பாடம் பண்ணுறேன், 1 மணி நேரம் பண்ணேன், 2 மணி நேரம் பண்ணேன், ஒன்றுமே வரலைங்க அப்படின்னு கவலைப்படுற இடம் இது இல்லை. ஏன்னா ஒன்றுமில்லாத ஒரு இடத்துல இருந்து தான் எல்லாம் வர்றதுக்கான விஷயத்த இறைவன் வச்சிருக்கான். அங்கே நீங்கள் வந்து ஒன்றும் இல்லைன்னு சொல்கிறதுக்கு நம்ம ஆளே கிடையாது. புரியுதுங்களா? ஒன்றும் இல்லைன்ற வார்த்தை இனிமேல் நம்ம வாயிலே வரக்கூடாது. ஏன்னா அங்கே தான் எல்லாமே இருக்குது. என்ன தேவை அப்படின்னா நம்ம மனசு ஃபோக்கஸ் ஆகணும். ஒரு கட்டையை ஒரு ஆள் மேலே அடித்தா எந்த ரத்தமும் வராது. ஆனால் அந்த கட்டையை நல்லா சீவி கூறு ஆக்கிட்டு அதுக்கப்புறம் குத்தனா போதும், அடிக்க விடுவானா, குத்தனா போதும், எல்லாம் கதை முடிஞ்சிடும். அந்த மாதிரி நம்ம மனசு அந்த கட்டை மாதிரி இருக்கும்போது எந்த விதமும் நம்ம குடிமானமும் இல்லாத போயிடும். அதே நம்ம அம்பு மாதிரி சீவிட்டோம்னா நம்ம இலக்கை ஈஸியாக அடையலாம். அப்போ மனசு அவ்வளோ ஷார்ப்பாகணும், அவ்வளோ பக்குவமாக ஆனால்தான் நாம் இறை காட்சிகளையும் இறைவனை பற்றிய அந்த அனுபவங்களையும் நம்மளால் உணர முடியும். ஏன்னா நம்ம ஒரு 500 ரூபாய்க்கே இங்கே படாத பாடுபடுறோம். ஒரு 500 ரூபாய் சம்பாதிக்கிறதுக்குள்ள வேர்த்து விறுவிறுத்துடுறோம். அப்போது நம்ம இங்கே கொடுக்கக்கூடிய பாடம், நம்ம குருநாதர் சொல்லி கொடுத்த விஷயங்கள் எல்லாம் என்னென்னா, நம்மளை இந்த பிறவி இன்னொரு பிறவியை பிறக்கக்கூடாது அப்படின்றதுக்காக கொடுத்த பாடம். அப்போ நம்ம பாடம் பண்ணக்கூடிய நாம எப்படி இருக்கணும்னா, இதுதான் நமக்கான கடைசி பிறவியாக இருக்கும். இப்போ நான் செய்யக்கூடிய இந்த விஷயம் எனக்கு இன்னொரு அம்மா வயிற்றுல கருவில் நான் போகிறதுக்கு வாய்ப்பே கொடுக்கக்கூடாது. அப்போ நானே முடிவு பண்ணிடணும், இதுதான் என்னோட கடைசி பிறவி. நான் இந்த தேகத்தை விட்டு விழுறதுக்குள்ளே இறைவனை நான் பிடிச்சிருவேன், தன்னை நான் உணர்ந்துருவேன் அப்படின்ற ஒன்று மட்டும்தான் நமக்கு இருக்கணும். இதில் வந்துதா வரலையா அது விஷயமே இல்லை. அவங்க சொல்லி கொடுத்தா மாதிரி நாம் போனோம்னா நடக்க வேண்டிய விஷயங்கள் தானாக நடக்கும். எல்லாருக்குமே தெரியும், மழை எப்படி பெய்யுது கேட்டால் சொல்லுவாங்க, கடல் தண்ணி ஆவி ஆகுதுங்க, ஆவி ஆகுது, மேகம் ஆகுது, மேகம் ஆகி ஊர்வலம் ஊர்ந்தவொடனே சில்லுன்னு காற்று பட்டவொடனே அது குளிர்ந்து இங்கே பூமியில் மழையாக பெய்யுது. எல்லாருக்குமே தெரியும், யாரும் மறுக்க முடியாது. ஆனால் யாரா பார்த்துமா கடல் தண்ணி ஆவி ஆகுது யாருக்கா தெரியுமா? அப்போ தெரியலன்றதுனால அதை நம்பாமல் இருக்கலாமா?
நம்ம பார்வைக்கு தெரியாது, ஆனால் நடக்க வேண்டிய விஷயம் நடந்துட்டு தான் இருக்குது. அந்த மாதிரி நம்ம பாடம் பண்ணும்போது நமக்கு அனுபவங்கள் இல்லாமல் இருக்கலாம், நம்மளால் சில விஷயங்களை உணராமல் இருக்கலாம். ஆனால் அதெல்லாம் நடக்கலைன்னு அர்த்தம் இல்லை. இந்த விஷம் சாப்பிட்டா சாகணும். அது என்ன பண்ணுமோ அது பண்ணும். ஐயா கொடுத்த மருந்து விஷம் இல்லை, அமிர்தம். உங்களை வாழ்வாங்கு வாழ வைக்கும். புரியுதுங்களா? அதனால இங்கே நடக்கலை, எல்லாம் புரியல, எனக்கு தெரியலங்க அப்படின்னு சொல்கிறதுக்கு இல்லை. அவங்க சொன்ன நிலையில நீங்கள் நின்னீங்கன்னா அது தானாக நடக்கும். நம்ம செய்ய வேண்டிய வேலை காற்றை ஊதணும், அடுப்பு எரியணும். இது ரெண்டு வேலையும் நம்ம கரெக்டாக பார்த்துக்கினே இருக்கணும். அடுப்பு எப்போல்லாம் எரியுதோ அப்போல்லாம் ஊதாங்களை வச்சு ஊதி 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 அதை அணையாமல் பார்த்துக்கணும். நெருப்பு இருக்கிற வரைக்கும் நடக்க வேண்டிய விஷயங்கள் தானாக நடக்கும். ஆனால் நம்மளோட போதாத காலம் அடுப்பு எரிக்கிறதை விட்டுட்டு, சாமி பாத்திரத்தில் பொங்கவே இல்லை, ரொம்ப நேரம் ஆயிடுச்சு, பொங்கவே இல்லை பொங்கவே இல்லை, அடுப்பு எரிஞ்சால் தானே பொங்கும், அப்புறம் தான் சாப்பிட்ற நாளைக்கு வரும். அப்போ சமையலும் நாம் பண்ணக்கூடிய பாடம் ஒன்று தான். பக்குவம் வந்தால் எல்லாரும் சாப்பிட்றதுக்கு எப்படி உதவுதோ அதே மாதிரி நாமளும் பக்குவம் வந்தால் நாமளை இறைவனை போய் சேர்த்துக்குவான், இறைவன் நம்மளை தூக்கிப்பான். அதுக்கப்புறம் நம்ம இங்கே இருக்க வேண்டிய வேலையே கிடையாது.